நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்ட் 1 பார்த்துருப்பீங்க. பார்ட் 2 வந்து ரொம்ப அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நண்டு வேட்டை வந்து வேறு மாதிரி இருக்கும். காட்டுக்குள்ளே போயிட்டு ரொம்ப ரொம்ப ஆழத்தில் இறங்கி பிடிப்பாங்க ஐயா. பார்ட் 2வில் பார்க்கலாம் நண்பர்களே. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு புது நண்பர்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே மறக்காமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடிச்சிட போகுது. இல்லை சாதாரணமா புடுங்கி எடுத்துரும்.
புடுங்கி எடுத்துரும்.
என்னப்பா சக்க செவ்வேர்னு இருக்கான் இல்லையா?
வரான் வரான். அதான்
நம்ம பெரிய நண்டுப்பா. ஐயோ
மழை.
நண்பர்களே, ஐயா வந்து ஆழத்தில் இறங்கிட்டாங்க. திரும்பி ராணு தடவுவீங்க.
ஆமாம், வந்து பாரு.
நண்பர்களே வந்து பாறான்னு சொல்கிறாங்க. போகுது பாரு, இதோ வருது பாருங்க நண்பர்களே. அது எங்கேயோ போய் பூர போகுதுப்பா. என்ன நண்டுப்பா இது?
இதான் பீக்கில் நண்டு.
இதுவும் பீக்லாதி நண்டு தான். அதே வருது பாருங்க நண்பர்களே. இரு வரேன், நான் பிடிச்சி பார்க்குறேன்.
புடி புடி புடி.
இரு வரேன். எங்கே எனக்கு கடிச்சுன்னு பயமாக இருக்குது. வரேன் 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 வரேன். விட்றாதப்பா விட்றாதப்பா. ஆள் விளாட்றான் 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 விளாட்றான்.
ஆள் விளாடுந்தான்.
பிடிச்சிருப்பா பிடிச்சிருப்பா பிடிச்சிருவியா? ஐயோ
வேற எங்கே கிளப்பி விடு, இங்கே கிளப்பி
இரு வரேன், நான் பிடிக்கிறேன். இரு, நான் பிடிச்சி பார்க்குறேன். இரு இருப்பா, பிடிச்சிடலாமா? பிடிச்சிருப்பா. இந்தா வருது. வரோம் பாரு. அப்படி பிடி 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 பிடி. மாட்டிக்கிட்டானா?
மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டான். பீக்லாத்தி நண்டு விளாட்றான் பாரு நண்பர்களே. காட்டுக்குள்ளே விளாட்ற ஆகாய தாமரை மாதிரி. காட்டுங்க. காட்டுங்க நண்பர்கள், காட்டுங்க. நல்லா அழகாக காட்டுங்க. பிடிச்ச நண்டு இது. இதில் எப்படி இது கடை நண்டு பொட்டை நண்டு பார்க்க முடியுமா?
இது பொட்டை.
இது பொட்டை நண்டு. அது எப்படி எப்படி சொல்கிறீங்க?
இது மாமா தொப்புள் பாரு, பட்டையாக இருக்கல, அதான் பொட்டை.
ஆ ஆமாம், பட்டையாக இருந்தால் பொட்டையா?
பொட்டை அது சின்னதாக இருந்ததுன்னா கெட்டா.
பொட்டை நண்டு. ஆ சரி, கேட்டா. ஆ இப்போ இந்த நண்டு பேர் பீக்லாத்தி நண்டு.
இதான் பீக்கிலேச்சு நண்டு.
என்னப்பா வேருக்குள்ளே போயிட்டு மண் அள்ளுறீங்க?
அதோட மண் தள்ளி கிடக்கல்ல,
ஆமாம்.
பார்க்கணும் நண்டு இருக்கா இல்லையா
மண்ணை உள்ளேருந்து வெளில எடுத்தால் தான் நண்டு இருக்கான்னு தெரியுமா?
பார்க்கணும்.
இந்த நண்டு பேர் என்ன?
இந்த நண்டு வேர் நண்டு.
வேர் நண்டு. என்ன விட்ட வந்து கடுக்கு கடுக்குங்குது.
ம்,
ஓ, அந்த மண்ணை அள்ளனா தெரியுமா?
தெரியாது, தெரியும்.
என்ன இதுக்கும் கையா?
இதுக்கும் கை தான்,
ஐயோ கடிச்சிட போதே. பார்த்து பார்த்து பார்த்து. கை தான்.
கை தான் வேலை பார்க்கும்.
நான் எவ்வளோ பெரிய நண்டாலும் கையை விட்டு பிடிச்சிருவீங்க போல, பயப்படாம.
என்ன பையன்
கடிச்சிடாதே.
கடிக்கும் தான். இதுக்குன்னு கணக்கு பண்ணணும்.
கணக்கு பண்ணி தான் விடுவீங்க. எப்பா இந்த வலைக்குள்ளேருந்து இவ்வளோ சேறு எடுத்துட்டீங்க. உள்ளேருந்து
உள்ளேருந்து எடுத்து தான் ஆகணும்.
எடுத்து தான் ஆகணும். அதுக்குள்ளே தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆள் இப்போ தான் கடுக்கு முடுக்குங்கிறான்.
ம். பிடிச்சி வெளில விட்றான்.
ஆ, பிடிச்சி விடு, வெளில விடு. நீ பிடிச்சி வெளில விட்டுன்னு வச்சுக்கப்பா, ஆள் மேய்ஞ்சிட்டு போனான்னு வச்சுக்க, நண்பர்கள் பார்ப்பாங்க. வரான் போல இருக்கு, நல்லா பெருசாக வரான் போல இருக்கு ஆளே.
வெட்டும்.
வரட்டும். நான் ஒரு அரை கிலோ இருக்குமா?
ஆ கா.
சொல்லுப்பா.
ஆ, வரும் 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 வரும்.
ஆ, நண்டை நீ பார்த்துட்டு, ஆனால் நான் இன்னும் பார்க்கல நண்டை, உண்மையாலுமே சொல்கிறேன். நான் சைடில் நிற்கிறேன், நீ நல்லா நேரில் நிற்கிற. நீ நண்டை பார்த்துட்டல?
ம்.
பெரிய நண்டு தானே?
சரி, நண்டு தான்.
நல்லா சைஸாக இருக்குது, பார்த்தாலே தெரியுது. நண்பர்களே, இன்றைக்கி சரியான வேட்டானா சரியான நண்டு நான் பார்த்துட்டேன் நண்பர்களே. உண்மையாலுமே வீடியோவில் தெரியுதானான்னு தெரியல, நல்லா பெருசாக இருக்குது நண்பர்களே. ஆ அப்பா பெருசு தான். எப்பா உடச்சிடாதப்பா, உடைக்காம எடுப்பா. என்னப்பா கையாலே எடுக்கிற? கடிச்சிட போகுது. ம், சைஸு தான், நல்ல சைஸான நண்டு. நல்லா சேத்துக்குள்ளே உழப்படிச்சிட்டு இருக்கான் ஆளு.
ம், அதில் தான் உழ அப்படி தான்.
நான் ஒரு 200 கிராம் இருக்கும் உங்களுக்கு. நான் வேறு அரை கிலோன்னு சொல்லிட்டேன்.
200 கிராம் தான் வரும்.
200 கிராம் வரும்ல?
இதான்.
ஆ, வேறு நண்டு.
இதான் வேர் நண்டு.
ஆ, காட்டுங்க. ஒரே சேத்தோட பிடிச்ச நண்டா இது?
இதான் வேர் உள்ள இருந்ததுல்ல, அதான்.
ஆமாம். ஆ, அலசி போடுங்களாம்ப்பா. ஒரே சேராக இருக்குது, அங்கே அலசுங்க.
அவசரம்.
எப்போ இரு இரு, இதோ பாரு, அங்கே அப்படி அலசுப்பா. தண்ணி தான் அந்தாண்ட கிடக்கு பாரு, அலசி போடு. நண்பர்களுக்கு காமி. வா வா, கிட்ட வா, காட்டு. வேறு நண்டு காட்டு. நல்லா சைஸான நண்டு நண்பர்களே, வேறு நண்டு நல்லா கிட்ட காட்டுங்க. ம், இதுனா ஆடு நண்டா, கெடா நண்டா, பொட்டை நண்டா?
இது கெட்டா.
கெடா நண்டு. ஆ, அது சொல்லுங்கள், டீட்டெயில் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதே தொப்புளு சின்னதாக இருக்குல்ல, இதான் கெட்டா.
ஆமாம். ம், காட்டுங்க, என் கையில் கொடுங்க பார்க்குறேன். தொப்புளு சின்னதாக இருக்குது. அது கொடுக்காப்பா? அது
இது கொடுக்கு.
கொடுக்க உடச்சி எடுத்துட்டிங்களா? சரி, விட்டுடுச்சு.
அதில் விட்டுடுச்சு.
ஆ. நண்பர்களே, இது கெடா நண்டான், வேறு நண்டுன்னு சொல்கிறாங்க இது. ஆனால் பார்க்க கட்டு நண்டு மாதிரி தான்ப்பா இருக்கு.
ஆ.
ஆனால் வந்து கட்டு நண்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து வேரில் இருக்கும், அதனால் வேர்.
இது வேரில் இருக்கும்.
ஆனால் வேர் நண்டு.
அதான் வேர் நண்டு.
ஆ, சரிப்பா.
போடுதா?
இது இந்த தொப்புள் வந்து சின்னதாக இருந்தால் கெடா நண்டா?
கெடா.
பெருசாக இருந்தால் பொட்டை.
பொட்டை.
ஆ, நண்பர்களே பார்த்துங்க.
காட்டுறேன், பொட்டையை காட்டுறேன் அப்புறமா.
பொட்டையை காட்டுறேங்கிறீங்களா? பொட்டை நண்டு.
ஆமாம்.
சரி சரிப்பா. நண்பர்களை பார்த்துங்க, இது கெடா நண்டு, பொட்டை நண்டு பிடிச்சி காட்டுறேங்கிறாங்க ஐயா. நல்லா பெருசாக இருக்குங்க, நல்லா ஒரு 200 கிராம் இருக்கும். சரிப்பா, பையில போட்டுங்க.
என்னப்பா என்னப்பா நண்டு இருக்கா? ஐயோ என்னாச்சு? ஐயோ ஐயோ ஓடுதுப்பா.
ஓடு ஓடு.
என்னப்பா விட்ட வேகத்துக்கு நண்டு ஓடுதே?
விட்டு மேலேக்கே இருந்ததுல்ல
ஐயோ ஆஹா நண்பர்களே, நண்டு தான் போது பாருங்க நண்பர்களே, பாருங்க தெரியுதுங்களா? விட்றாத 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 விட்றாதப்பா. இரு, நான் அந்தாண்ட போகிறேன், இரு வரேன், இரு இரு அந்தாண்ட போகிறேன், இரு வரேன் வரேன், இரு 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 இரு.
அந்த
ம் வந்துச்சு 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 நண்பர்களே, வரேன் இரு, வரேன் வரேன் வரேன்.
வருது பாரு. புடி,
என்ன நண்டுப்பா இது?
இதான் வேறு நண்டு புடி.
இது வேறு நண்டு தானே? வரேன் இரு, எனக்கு பயமாக இருக்குது, வர கடிச்சிருமான்னு.
அப்படியே
ஏ ஐயோ கையை கடிக்க வருதுப்பா, இருப்பா. ஆ கையை அமுக்கிட்டேன், மாட்டிக்கிச்சு.
அமுக்கிட்டியா?
இரு இப்படி பிடிச்சிட்டேன் வா, நீ வந்தால் தான் எனக்கு பயமாக இருக்கு, வா. வேறு வச்சு அமுக்கிட்டேன் வேறு நண்டை நண்பர்களே, வேறு நண்டை வேற ஆளே வச்சு அமுக்கிட்டேன் நண்பர்களே. கடிக்குது நண்பர்களே. இதை பாருங்க, இந்த விரலுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த இது எப்படி கடிச்சிருக்கு பாருங்க, இதை பாருங்க, இதை கடிச்சிருக்கு பார்த்தீங்களா? பிடிச்சதுன்னு வச்சிங்களா ரத்தம் வந்துடும்.
ரத்தம் கறியை எடுத்துரும், கறியவே எடுத்துரும்.
ஏன்ப்பா கறியவே எடுத்துரும் தானே? ஆ வெட்டி எடுத்துரும் நண்பர்களே. இந்த நண்டு பார்க்க தான் சின்னதாக இருக்கும், ஆனால் கடிச்சது ரத்தம் வெட்டி எட்ட எடுத்துரும். சரியான பயங்கரமான நண்டு நண்பர்களே. சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. ஆ எடை போடக்கூடாதுல்ல, சாதாரணமாக பிடிங்கி எடுத்துரும்.
ஆமாம், புடிங்க எடுத்துரும்.
ஐயாவே எப்படி பிடிக்கிறாங்க பாருங்கள், டெக்னிக்காக பிடிப்பாங்க.
விடு விடு விட்டுரு, நீ விடு.
ஆ விட்டா எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க நண்பர்களே. நான் கையை காட்டுறேன் பாருங்க, விட மாட்டுது பாருங்க. ம் நல்லா செவ்வேர்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த குச்சை விடவே இல்லை பாருங்க நண்பர்களே, நீங்களே பாருங்கள் எப்படி பிடிச்சி வச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு பவர் அதுக்கு அதிகம். நான் பாருங்கள், விடவே விடாது அது.
பாரு
ஆ ஆ
பாரு,
ம்
இதுதான் வெட்டுக்குன்னு பிடுக்கும்.
வெடுக்குன்னு பிடுங்க. வேறு நண்டு கடிச்சு எடுத்துடும்.
இதுதான் கட்டிச்சு எடுத்துரும். அது
பிடிச்சதுன்னா ரத்தத்தை எடுத்துடும் தானே, ரத்தத்தை கிளப்பிடும்.
ரத்தத்தை கலப்பிடும். வேணா வச்சாலும் வச்சதுதான்.
ஆ ஆ. என்னப்பா நண்டு இருக்கா? வலை பெருசாக இருக்குப்பா.
ம் நன்றி.
நண்டு இருக்கா? சரி சரி, வலை பெருசாக இருக்கு.
நல்லா பெருசாக இருக்கு.
ஆ ஐயோ என்னப்பா உமா பெரிய நண்டு?
ம்
ஐயோ விட்டுறாதப்பா, இருப்பா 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 இருப்பா. ஐயோ வாட்டமா, சரியான வாட்டம், செம்ம பெரிய நண்டு, விட்டுறாதப்பா. எப்படி வந்தது பத்தியா?
ம் இதான் வேறு நண்டு, இதான் வேறு.
வேறு நண்டு பிடிச்சதுன்னா அவ்வளோதான், கோலை கறியை தின்று போடணும்ல இது.
அம்மா கடிச்சு ரத்தத்தை கலப்பிட்டு போடுவார்.
ம் நல்லா கொஞ்சம் உடைக்காம நண்டு கொடுக்கோட எடு. ஆ வந்துச்சு பாரு. என்னப்பா சொல்லி வாய முள்ள உடச்சி எடுத்துட்ட, அதே விட்டுடும்.
உடச்சிருந்தா விட்டுடும்.
நண்டு கொடுக்க வந்துச்சு நண்பர்களே. நல்லா செக்க செவேர்னு இருக்கு பாருங்க, எப்படி கடிச்சிக்கிட்டு வந்துருக்கு பாருங்க நண்பர்களே. வரான் பாருங்க பையன், ஆள் வரான் பாருங்க. சரியா நண்டு வந்துட்டு போயிட்டான். இந்த கொடுக்கே வந்து பயங்கரமாக இருக்கு நண்பர்களே, செக்க செவேர்னு இருக்கு பாருங்க. கடிச்சுன்னு வச்சிங்களா அவ்வளோவும் தின்னுட்டு போடும் கறியை. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சரி, கொடுக்கு இப்படி கிடக்கட்டும்.
கொடுக்க கிடக்கட்டும்.
ம், நண்டு வந்துட்டு போயிட்டான் ஆளு.
ஆள் உள்ளே போயிருக்கான்.
வந்துடுவான்ல?
வந்துடுவான்.
என்னப்பா வந்துடுவானா வரமாட்டானா?
வருவான்.
வந்துட்டான்ப்பா. என்னப்பா சக்க செவ்வேர்னு இருக்கான் ஆளு.
வரான் வராம. அதான் வேறு.
வேறு நண்டு.
அதான் வேர் நண்டு.
ஆ வாடியே வேற மாதிரி இருக்கான்ப்பா இவன். கலரே ஒரு மாதிரியாக இருக்கான்ப்பா.
கலர்லாம் மாற்றி தான் இருக்கும்.
ஆ, சக்க செவ்வேர்னு இருக்கான். நண்பர்களை பார்த்துங்க, இதுதான் வேர் நண்டு நண்பர்களே. நல்லா பெருசாக இருக்கான்ப்பா. இது கெடா நண்டா பொட்டை நண்டா? கொஞ்சம் நல்லா விமர்சனத்தை சொல்லுங்கள் நண்பர்கள்.
அவ கெட்டா.
கெட்டா நண்டு. இதை பாருங்கள், தொப்புல பாருங்கள் நண்பர்களே.
பார்த்துக்க.
இதுதான் கெடா நண்டு நண்பர்களே. தொப்புல பார்த்துங்க, கெடா நண்டு இது.
இது கெட்டா.
கெடா. ஆ, என்னப்பா ஒரு 1/4 கிலோ இருக்குமா?
ஆ, காக்கிலோ வரும்.
ஆ, 1/4 கிலோ இருக்கும். ம், சரிப்பா போட்டுங்க.
இல்லை, ஏறி பிடிச்சி
ஏறி போயிடுச்சே, கரை ஏறி போயிடுச்சே.
கரையிடுச்சு.
ஆ
அது வந்து ஏறி போயிடும்.
ஆ, ஓதம் ஓத்தத்தில் ஏறிடும்.
ஏறிடும்.
அதாவது ஓதத்தில் ஏறி உக்காந்துருமா வளவுள்ள?
ஓரத்தில் வந்து உக்காந்துருக்கோம்.
சரிப்பா.
தண்ணி வாடிக்குள்ளே கிளம்பி போயிடும்.
தண்ணி வடியக்குள்ளே ஏறி போயிடும்.
ஆமாம்.
ஆ, இப்போ இந்த வலையில் நண்டு இல்லை.
இப்போ அதில் இல்லை, வேறு வேலைக்கு தான் பார்க்கணும். வாங்க வாங்க.
வேறு வலையை பார்க்கலாமா? சரி போங்க போங்க. நல்லா வேருக்குள்ளே நல்லா நம்ம வந்து சுற்றுறோம் நண்பர்களே. காட்டு உள்ளே வேருக்குள்ளே
காட்டு உள்ளே தான் இருக்கிறோம்.
காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அது நண்பர்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். இதான் வேருக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். வேர் நண்டு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம.
வேர் நண்டு தான் பிடிக்கிறோம்.
வேர் நண்டு தான் வேட்டை அன்றைக்கி. சிவப்பு கலர் நண்டு என்ன நண்டு பாது? பீக்லாத்தி நண்டா?
இதான் பிக்லெட்.
அந்த நண்டு ஒன்று நின்று நண்பர்களே உள்ளே ஓடி பூந்து போச்சு. வருது பாருங்க நண்பர்களே, சரியான பெருசு நண்பர்களே. பா பெரிய நண்டு. கொஞ்சம் காட்டுப்பா, என்ன நண்டுப்பா இது?
இதான் பிக்லெட்.
பீக்லாத்தி. ம், சாப்பிட்லாம், டேஸ்ட் இருக்குமாப்பா?
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ம், பெருசாக இருக்குப்பா.
இதான் பெரிய நண்டு தான்.
கொஞ்சம் கிட்ட காட்டம்பா.
இந்தா
ஆ ஆ, இது கெடா நண்டா பொட்டை நண்டா?
கெட்டா.
கெடா நண்டு. ஆ சரிப்பா, தொப்புல காட்டுங்க.
பாரு,
ஆ பார்த்துங்க நண்பர்களே, தொப்புல பார்த்துங்க. இது கெடா நண்டு.
இது கெட்டா.
ம், நல்லா பெருசாக இருக்கு. ஆ ஆ,
பெருசாக இருக்கும். இதோடலாம் பெருசாலாம் இருக்கு.
இதோடலாம் பெருசாக இருக்கு. நண்பர்களே சரியான வலைங்க. நண்டு வலை அடித்து வச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. நண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அப்பா கூப்பிட்ருக்கேன். இதை பாருங்கப்பா, செக் பண்ணுங்கள். இல்லை வேருக்குள்ளே தான்ப்பா இருக்கேன்.
வேருக்குள்ளே தான் இருக்கும்.
ம், நண்டு இருக்குமா? என்னப்பா நண்டு இருக்கா?
ஆ,
நண்டு இருக்குல்ல, பார்த்தாலே தெரியுது. நல்லா புது வலையாக இருக்குது. என்ன நண்டுப்பா?
வேர் நண்டு தான்
வேர் நண்டு தான். பெருசாக இருக்குமா?
பெருசாக இருக்கும்.
ம், அப்பாவுக்கு அடித்து சாக்கு போட்டு என்ன 1 கிலோ இருக்குமா பார்ப்போம். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள் நண்பர்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயா பிடிக்கிறாங்க பாருங்கள். உள்ளேருந்து வரமாட்டான் ஆளு.
வராது சீக்கிரம்.
அவ்வளோ சீக்கிரம் வராது. வரேன்.
ஆள் வரான் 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 நண்பர்களே, வரான் நண்பர்களே. இங்கே வரான், நல்லா காமிக்கிறான். வரட்டும் வரட்டும் வரட்டும். அப்படியே பக்குவமாக இழுப்பா. ஐயோ பெரிய நண்டுப்பா, ஷோ அம்மா பெரிய நண்டுப்பா. ஐயோ ஐயோ பெரிய நண்டு, நல்லா சக்க செவேர்னு வரான் நண்பர்களே. கடிச்சாலும் வச்சுக்க கொத்து ஜாதியாக பிடிங்கிட்டு போடுவான்.
ம்.
பெரிய நண்டு. ஐயோ கடிச்சிட போகிறான், கடிச்சிட போகிறான். நல்லா அலசி மட்டும் காட்டுங்க. இங்கே அலசுறதுக்கு தண்ணி இல்லை போல இருக்கே. ஆ காட்டுங்க.
தண்ணி கிடையாது.
ஐயோ என்ன சேத்தோட போட போகிறீங்களாப்பா? இங்கே அலசி காட்டுங்கப்பா.
அலசி தண்ணி இல்லை.
அலச தண்ணி இல்லை, அலச தண்ணி இல்லை நண்பர்களே.
அலச தண்ணி இல்லை.
இது என்ன நண்டுப்பா சொல்லிட்டு போடுங்க விவரத்தை.
இதான் வேர் நண்டு.
இதான் வேர் நண்டு. ஆ கெடா நண்டு இது.
கெடா.
எத்தனை கிலோ இருக்கும்?
இதான் கெடா.
ஒரு அரை கிலோ இருக்குமா?
ஆ, அரை கிலோ வரும்.
அரை கிலோ இருக்குங்களா?
ஆ.
நல்லா பெரிய நண்டு நண்பர்களே, செம்ம பெரிய நண்டு. ஓகேப்பா. என்னப்பா திருப்பியும் விட்றீங்க? என்ன அது?
பொட்டை நண்டு இருக்கான்னு பார்க்குறேன்.
பொட்டை நண்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா?
ஆமாம்.
சூப்பர். என்ன இருக்குமா?
இருக்கு இல்லை.
இருக்கா இல்லையா?
இல்லை.
இல்லை. ஆ
இல்லை. இப்போ இல்லை பார்த்தியா?
என்னப்பா நண்டு இருக்கா?
இல்லை வா. மாட்டி அது மாதிரி ஒரு 4 நண்டு மாட்டிக்கணும்.
அதான் அதான் நல்லா ஒரே காடு ஒரே இதாக இருக்குங்க.
காடா ஏன் சொல்கிறேன்?
ஆ சரியான இதுங்க. இந்த காட்டுக்குள்ளெலாம் உள்ளே பூந்தெல்லாம் நண்டு பிடிக்கலாம் ரொம்ப கஷ்டம் தெரியுமா நண்பர்களே?
அது உண்டு தான்.
ஆ என்னப்பா சொல்கிறீங்க?
ஆமாம்
பூந்து ஐயா போய் வேட்டை ஆடுறத பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குங்க. இப்படி பூந்து போகிறாங்க பாருங்கள் காட்டுக்குள்ளே நண்பர்களே. ஆனால் குனிஞ்சிக்கிட்டே தான் போகணும், நிமிந்துலாம் போக முடியாது. ஏன்னா ஐயா வேணால் விளக்கம் கேட்குறேன்னு சொல்லுவாங்க. ஏன்பா குனிஞ்சிக்கிட்டு தானேப்பா போகணும், நிமிந்துலாம் போக முடியாதுல்ல இந்த காட்டுக்குள்ளே.
ஆமாம், குனிஞ்சு தான் போகணும். ஆமாம். ஆஹா
என்ன நண்டு இருக்கா இல்லையா?
இல்லை,
எல்லாம் வேருக்குள்ளே தான் இருக்கு.
வேரில் தான் இருக்கும்.
நண்டு இல்லை,
இதில் இல்லை.
சவுண்டு கேட்கல. என்னப்பா கடுக்கு முடுக்குங்குது, நண்டு இருக்காப்பா?
பார்க்குறேன்
ஆ
பார்க்குறேன். இருக்கு இருக்கு.
நண்டு இருக்கா? ஆ இருக்கு. இவ்வளோ இதில் இருக்கு.
வேரில் தானே?
வேரில் தான், வேருக்குள்ளே தான் இருக்கு.
வேருக்குள்ளே தான் இருக்கும்.
மரத்து வேரில் இருக்கு பாருங்க நண்பர்கள். இந்த மரத்து வேரில் இருக்கு பாருங்க.
ஒட்டிக்கிட்டு
பிடிச்சிட்டு நிற்கும் போல இருக்கு உள்ளே போய்.
ஆ கடிச்சிக்கிட்டு ஒரு
கட்டுங்க.
ஒரு
ஐயோ அப்பா கடிச்சிட்டு போகுது கை என்ன. அப்பா செம்ம பெரிய நண்டுப்பா. எடுத்துக்காட்டுப்பா. அதில் அலசுப்பா, கொஞ்சம் நல்லா அலசி போடுவானா. சிவக்க செவேர்னு இருக்கான்ப்பா. நல்லா பெருசாக இருக்குப்பா.
கெட்டா கெட்டா
கெட்டா நண்டு. எப்படி இருக்கான் பாருங்க, வேற மாதிரி இருக்கான் பாருங்க. செம்ம பெருசு இருக்கான்ப்பா. கெடா நண்டப்பா இது.
கெட்டா கெட்டா
கெடா நண்டு. சரிப்பா போடுங்க.
மலை
நண்பர்களே, ஐயா வந்து ஆழத்தில் இறங்கிட்டாங்க. திரும்பவும் இந்த கண்ணி மாதிரி அடுத்த கண்ணி போகணும்னு சொல்கிறாங்க. இறங்கி போகிறாங்க பாருங்கள். நம்மளும் இறங்கி தான் போகணும்.
வாங்க.
ஆ போகலாமா?
வா வாங்க.
ஆ போகிறாங்க பாருங்கள் நண்பர்களே, அடுத்த கண்ணிக்கு போகிறாங்க இறங்கி. வாங்க போய் இறங்கி போகலாம்.
வாங்க வா.
கூப்பிட்றாங்க வா வான்னு. நம்மளும் இறங்கியாச்சு ஆழத்தில். நம்ம வாய்க்கா ஓரத்தில் வந்து பிடிக்கிறாங்க. இவ்வளோ தண்ணியில் பிடிக்கிறாங்க பாருங்கள்.
இந்த தண்ணியில் தான்
நண்டு இருக்குமா?
நண்டு தண்ணியில் போயிடுச்சு.
தண்ணி நண்டா இது?
தண்ணியில் போயிடுச்சு.
தண்ணியில் போயிடுச்சு.
தண்ணி கரையாயிடும்.
கரை ஏறி போயிடும். இந்த தண்ணியில் போகிறாங்க பாருங்க நண்பர்களே. தண்ணியில் போய் தான் நண்டு பிடிக்க போகிறாங்க பாருங்க.
நண்டு பிடிச்சி
அவங்க கூட தான் நம்மளும் போயிட்டு இருக்கோம், நீங்களும் வரீங்க. என்னப்பா இது என்ன சொற்பன கடை?
இதான் சொரப்பனை காடு. வா
அதுதான் சொற்பன கடை.
இதான் சொரப்பனை காடு, கண்ட காடு,
ஆ என்னப்பா என்னென்ன கடை?
சொரப்பனை கண்டம் தில்லாம்.
சொற்பனம், கண்டம், தில்லம். அடுத்து என்ன பேர் இருக்கா?
இதாங்க தில்ல நண்டு, சொரப்பனை நண்டு, இதை தான் பிடிக்கணும்.
ஆ இது உள்ளதான் நண்பர்களே.
வா
பார்க்காத நண்பர்கள் பார்த்துங்க. இதுதான் சொற்பன காடு. நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க நண்பர்களே, இந்த காடெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, வாய்ப்பே இல்லை. பாருங்கள் இதோட வேரை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வேரை பார்த்தீங்களா? சரி ஐயா போயிட்டாங்க, நண்டு பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணிக்குள்ளே இறங்கி தான் போகிறாங்க. போகலாம் வாங்க. என்னப்பா வேருக்குள்ளே இருக்கா? சொற்பனம் வேருக்குள்ளே பார்க்குறீங்களா?
அதான் பார்க்குறான்.
கிடைச்சா பெருசாக கிடைக்குமா அந்த தண்ணியில் இருக்கிறதெல்லாம்?
தண்ணியில் இருக்கிறதான் பெருசாக தான் கிடைக்கும்.
இது எதுக்குப்பா அங்கே வைக்கிறீங்க?
இறால் தடவை.
இறால் தடவை போகிறீங்களா? சரி சரி. இறால் இப்போ எங்கே இருக்கும்?
இதில் தான் இருக்கும்.
எதில்?
இந்த கண்ணியில்.
இந்த கண்டியிலையா?
ஆ, காலாய்ச்சியில்.
இந்த காலாத்தில்?
ஆ.
நண்பர்களே, ஐயா பார்த்தீங்கன்னா திடீர்னு வச்சுப்புட்டு நண்டு பிடிச்சதை இறால் தடவை போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறால் தடவுறாங்க. இதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நண்டு யாராவது பிடிச்சி காட்டுறாங்கன்னு நமக்கு தெரியும். பார்க்கலாம் நண்பர்களே. என்னப்பா இறால் இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
நீங்கள் பிடிச்சிருக்கீங்களாப்பா? இதுலலாம் பிடிச்சிருக்கீங்க.
இதெல்லாம் பிடிச்சிருக்கேன்.
சரி, நண்பர்களுக்கு காட்டுங்க இறால் பிடிச்சி. என்ன கையாலே தடவுறீங்க?
கையால் தான் தடவணும்.
கையால் தடவி பிடிப்பீங்களா?
ஆ.
ஆ. என்னப்பா யாராவது தடவுனீங்க, ஒன்றும் கிடைக்கலையா?
இறாயா?
ஆ.
நண்டை பார்த்தேன்.
நண்டை பார்த்துட்டீங்க, டக்குன்னு நண்டு வலையில் இறங்கிட்டீங்க.
ஆ. ஆமாம்.
சரி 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 சரி. நண்டை பிடிங்க, நண்டை பிடிங்க. நண்டு இருக்காப்பா?
இருக்குது.
அப்போ பை அங்கே இருக்கா?
பையன்.
பை எடுத்து வரட்டா?
ஆ, பையன் இருக்கு.
ஆ சரி சரி. நண்டு இருக்கு.
ரெண்டு.
ஆ வரேன், இருங்க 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 வரேன். கொடுக்காதே.
கொடுக்கு இல்லை.
என்னப்பா தண்ணிலையும் நண்டு மாட்டுதா?
தண்ணியிலே மாட்டோம்.
மாட்டோம். நண்டு இருக்கு இப்போ. கடமுடா கடமுடான்னு சவுண்டு கேட்குது.
கட்டமுட்டா கட்டமுட்டா தான் கேட்கும்.
ஆ. என்ன நண்டுப்பா இது? வேறு நண்டா கட்டு நண்டா? நண்டு வரான்.
வேர் நண்டு.
வேறு நண்டு. Okay okay.
எங்குதுங்க? எங்குதுங்க?
நண்டு வருது, சவுண்டு கேட்குது கடமுடான்னு. தேவன்ச்சா என்னது இது? நண்டு கொடுக்கா?
கொடுக்குது.
காட்டுங்க, அரைச்சி காட்டுங்க. கொடுக்கு. ஆ okay okay. நண்டு கொடுக்கு.
நண்டு கொடுக்கு.
நண்டு கொடுக்க உடச்சி எடுத்துட்டாங்க நண்பர்களே. இங்கே பாருங்கள், நண்டு கொடுக்க உடச்சி எடுத்துட்டாங்க.
வேறு இல்லை.
வேருக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
சரி பிடிங்க.
எட்டு.
பா வந்துச்சுப்பா வந்துச்சுப்பா. இங்கே வருப்பா. வந்துச்சுப்பா வந்துச்சுப்பா. தே நிற்கிது பாரு.
விடு விடு.
தே வந்துச்சு பாரு. ஆ வந்துச்சு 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 வந்துச்சு.
எட்டுங்க.
ஆ அலசி காட்டுப்பா. விட்றாத, தண்ணியில் விட்றாத. நல்லா அலசி காட்டுங்க. தண்ணியில் நின்று எடுத்துருக்காங்க பாருங்க, பிடிச்சிருக்காங்க. ஆ இதை பாருங்க, காட்டுங்க.
பாரு.
ஆ ஓகே ஓகே காட்டுங்க, என் கையில் கொடுங்க. தண்ணிக்குள்ளேருந்து பிடிச்சிட்டிங்க இதை.
ஆமாம்.
ஆ சரிப்பா சரிப்பா.
தண்ணி உள்ளே தான் பிடிச்சோம்.
இது வேறு நண்டு.
அதுதான் வேர்நண்டு.
ம், இது ஆனால் கொஞ்சம் கலராக இருக்கு.
ஆமாம், அது ஒரு கலராக இருக்கும்.
அதான் தண்ணியில் இருக்கிறனால.
அது.
ம், சரிதாங்க, போட்டுங்க பையில.
வா இங்க வா.
போகலாமா?
ஆ, அடுத்த இதுக்கு போவா.
என்னப்பா?
அடுத்தது காலாயத்துக்கு போவா.
அடுத்த காலத்துக்கு போகலாமா?
ஆமாம்.
ஓகே. என்ன யாரா தடவுறீங்களா திரும்பவும்?
ஏ வாரத்தில் பார்த்துட்டு போவோம்.
சரி, நண்பர்களுக்கு நீ உங்கள் ஒரு யாரா ரெண்டு யாராவது பிடிச்சி காமிங்க.
இது வரேன்.
நண்பர்களே, இறாலும் தடவுறாங்க பாருங்கள். ஒரு கையில் பைய, ஒரு கையில் இறால் தடவுறாங்க பாருங்கள். ஐயா இன்றைக்கி ஒரு வேட்டை ஆடிட்டு தான் போவாங்க. இன்றைக்கி சரியான வேட்டை தானேப்பா? என்ன நண்டா?
சரியான வாட்டம்.
என்ன நண்டா? அங்கேயும் நண்டா?
ஆ
நண்டு இருக்கா? ஐயோ, சரி வரேன் இருங்க நண்பர்களே, இருங்க வரேன். போகலாம், கிட்ட போகலாம், இருங்க நண்பர்களே. நம்ம இங்கே இருந்தாச்சு, கிட்ட போகணும், வாங்க போகலாம். என்னப்பா தண்ணிக்குள்ளே இருக்கு?
ம், தண்ணி உள்ள தான் இருக்கும்.
தண்ணிக்குள்ளே இருக்கு நண்டு. ஏன் மண்ணள்ளி வைக்கிறீங்க?
இல்லைன்னா ஓடிடும் மோட்டையில்.
ஓ, ஏறி போயிடுமா?
ஆ
ஆ, ஓஹோ. நண்பர்களே, இந்த டெக்னிக் ஐயா செய்கிற மாதிரி தெரிஞ்சுங்க. நண்டு பிடிக்கணும்னா ஐயா வந்து தண்ணியில் இருக்கிறத வந்து மண் அள்ளி வச்சுட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி சைடில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கலாம், ஏறி ஓடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபுல்லாமே பெரிய வாய்க்கால் தான் இருக்கும். இந்த பெரிய வாய்க்காலில் தான் ஐயா பிடிக்கிறாங்க இந்த நண்டை. ஆனால் வந்து தண்ணியில் இருக்கிற நண்டை வந்து பிடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏறி ஓடிடும். என்னப்பா கை விட்ற? கை விட்டியா?
விட்டு பார்த்தேன்.
என்ன நண்டு இருக்கா?
ரெண்டு தட்டி மேலே
நண்டு இருக்கா?
மேலே ஏறிடுச்சு.
மேலே ஏறிடுச்சா? வேரில் மேலே ஏறி உட்காந்துக்கிச்சியா?
ம்,
கடிச்சிட போதுப்பா.
அடிக்கட்டுமா?
பிடிச்சிட்டிங்களா? மாட்டிக்கிட்டானா?
ஆ பாரு, கை காட்டு.
ஆ, காடு கேமராவில் ஆனில் தான் இருக்கு.
எடு கேமரா.
வாங்க நண்பர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வாங்க. நல்லா அலசி காட்டுப்பா, நல்லா பெரிய நண்டுப்பா. எப்பா என்னப்பா இது ஒரு கலராக இருக்குப்பா, பச்சை.
இது பச்சை, இது கட்டு நண்டு.
இது கட்டு நண்டா? நண்பர்களை பாருங்கள், இது கட்டு நண்டு. நல்லா அலசுப்பா. ம், நல்லா அலசி காட்டுப்பா, அலசி காட்டுப்பா. பச்சையாக இருக்குப்பா இது ஒரு மாதிரியா.
இது பச்சையெல்லாம் தான் இருக்கும்.
இது வந்து கட்டு நண்டு.
பச்சை கட்டு நண்டு. பார்த்துக்க.
ம், சரிப்பா. கொடுக்க காணோம்.
கொடுக்கு இல்லை அதுக்கு.
அது கெடா நண்டா போட்ட நண்டா பார்த்தீங்களா?
கேட்டா
கேட்டா பார்த்துட்டீங்க.
அதெல்லாம் பார்த்துருவோம்.
என்ன இறால் தடவி ஆகுதா?
ஆள் தாட்டி பார்க்குறேன்.
ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறீங்க?
ஆமாம். ரொம்ப யாரும் அப்படி வந்துருமா?
இதுக்குள்ளே யாரா பிடிப்பீங்க நிறையா?
ம்.
ஆ, இறால் ஏதாவது கிடைக்குதா இல்லையா?
ஆ, இறால் கிடைக்குதே.
ஏ, என்ன சொல்கிற?
இதே.
கட்ட நண்பர்களே, இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன சின்னதாக இருக்குது, காட்டுங்க. இதே பாருங்க, இந்த இறால் தான் பிடிச்சிருக்காங்க ஐயா, உயிர் இறால்.
உயிர் இறால் தான்.
ம், போட்டுங்களா?
போடுங்க.
இதை பாருங்க நண்பர்களே. ம்.
வா.
இறால் ஒன்று பிடிச்சிட்டாங்க தடவி. என்னை பார்த்து உள்ளே போயிடுச்சு. எப்படி பிடிப்பே பிடிச்சிரு. நண்டு இருக்கேண்ணா. ஆ, வருது பாரு, வருது பாரு, வருது பாரு, வருது பாரு. என்ன நண்டு இது?
இதான் பிகிலேஜ்.
பீக்காச்சி. ஆ ஆ, நண்டை பார்த்துட்டேனே, பெரிய நண்டுப்பா.
இந்தா, வச்சுட்டா.
ம். அலசு அலசு அலசு. இந்த வாய்க்கால நடந்து வந்த நண்பர்களே, பார்த்தோன்னே நண்டு பொடுக்குன்னு உள்ளே ஓடிச்சு. கெடை நண்டா பொட்டை நண்டா?
பொட்டா.
பொட்டை நண்டா?
பொட்டை இருக்கா இல்லையா?
பட்டையாக இருக்குது, காட்டுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி இருந்தால் பொட்டை நண்டு.
பொட்டை பொட்டா.
ஆ, போடுங்க.
வா.
இருக்கா பாருங்க.
இருக்காது.
இல்லை, நீங்கள் பாருங்கள், எதுக்கும் இன்னொன்று இருக்கா பாருங்க.
அப்படியே தட்டிடும்.
ஆ.
கம்பிக்கு தட்டிடும்.
இருந்தால் கம்பியில் தெரிஞ்சிடும், அடிபட்டுரும்.
கம்பிக்கு தட்டிடும், சவுண்டு வந்துடும்.
சவுண்டு வந்துடும். ம்.
இப்படி வா.
நண்பர்களே, சொரப்பன காடுனா இதுதான் பெரிய காடு பாருங்க. வெறும் எப்படி சொல்கிறதுனே தெரியல நண்பர்களே, வெறும் வேராகவே இருக்குது பாருங்க. எப்படி வேர் உள்ள பூந்து போகிறாங்க பாருங்க. பார்த்தீங்களா? இது ஃபுல்லாமே வெறும் வேர் தான், சொரப்பன வேர் தான். இந்த காட்டுக்குள்ளே வேரில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நண்டு. ஆனால் ஒன்று ஒன்று பெருசு பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போகிறாங்க. என்னப்பா பெருசாக இருக்குமா சின்னதாக இருக்குமா?
இதெல்லாம் இருந்தால் பெருசாக தான் இருக்கும்.
பெருசாக தான் இருக்கும். ம். பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க பாருங்கள், சொரப்பன காட்டு உள்ள வேரில் போகிறாங்க. எப்படி பூந்து போகிறாங்க பாருங்க. வாங்க போகலாம்.
வா.
போகலாமா?
வந்து பாரு.
நண்பர்களே, வந்து பாறான்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற? வேருக்குள்ளே வந்து பாறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது நண்பர்களே. வலை காட்டுப்பா காட்டுப்பா, நான் பார்க்குறேன்னு நண்பர்கள் காட்டுங்கப்பா, அவங்க தான் பார்க்கணும்.
வலை.
பெரிய நண்டு இருக்கு. ஐயோ, கொடுக்க நான் இப்படி வச்சுட்டு வரேன் ரெண்டாவது கொடுக்க. ஐயோ, கடிச்சான் கொண்டு குஞ்சு தான். எவ்வளோ ஆழத்தில் போயிருக்கான் பாருங்க. நண்டு வரானா?
வராது.
என்னப்பா நண்டு வரா? அப்பா சைஸா நண்டுப்பா.
டென்ஷன் வந்துடும்.
ஓ, இது பொட்டை நண்டு, அது கடை நண்டா? ரெண்டு நண்டு இருக்கா?
ரெண்டு.
வாஹா, பாருங்க நண்பர்களே, எப்படி இருக்கு பாருங்க இந்த காய், எவ்வளோ நீட்டு இருக்கு பாருங்க நண்பர்களே. இதுதான் சொரப்பன காய் பாருங்க நண்பர்களே. என்ன இறால்ப்பா இது?
இதான் வெள்றாள்.
வெள்றாள் காட்டு.